அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பேச போற ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அண்மை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய tamilnadu பகுதியில திருத்தணி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நேற்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூலி தொழிலுக்காக வந்து வட மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வேலை செய்திருக்கக்கூடிய ஒரு இளைஞரை வந்து 4 17 வயது மதிக்கத்தக்க சிறுவர்கள் ரீல்ஸ் மோகத்தினால வந்து கஞ்சா போதையில வந்து கூரிய ஆயுதத்தால தாக்கி இப்போ அந்த வடமாநில இளைஞர் வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவுல வந்து சிகிச்சை பெற்று வருவதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக வந்து ரீல்ஸ் மோகத்தினால வந்து கஞ்சா போதையில அந்த இளைஞரை தாக்கி இப்போ அந்த அவர் வந்து சிகிச்சை பெற்று வர நிலையில இது தொடர்பான விடயங்கள் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. சோ இந்த விடயம் பற்றிய முழுமையான தகவல்களை உள்ளடக்கியதாகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி வந்து அமைப்போது. குறிப்பாக இந்த வீடியோ வந்து தயவு செய்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ரீல்ஸ் மோகத்துல இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு தயவு செய்து இந்த வீடியோவை காட்டுங்க. இது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மாத்திரமே இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்யறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தன்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி இன்றைய தினம் இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்யறேன். அந்த வகையில வந்து நேற்றைய தினம் 29ஆம் தேதி இந்தியாவினுடைய tamilnadu பகுதியில திருவாரூர் மாவட்டம்னு சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து திருத்தணி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குது. அந்த இடத்துல வந்து நேற்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலுமே வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும், திரைப்படங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும், சோசியல் மீடியாவிலையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கூலி தொழிலுக்காக வந்து வட மாநிலத்தில இருந்து அதிகளவான மக்கள் வந்து இந்தியாவினுடைய tamilnadu பகுதியில வந்து அதிகளவானவர்கள் வந்து வேலை செய்யறாங்க. இதான் வந்து அதிகளவுல சோசியல் மீடியாவில வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏன் அவங்க வட மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வேலை செய்யணும் அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல அந்த வட மாநிலத்துல போதிய அளவான தொழில் இல்லாம இருக்கலாம், போதிய அளவான வருமானம் இல்லாம இருக்கலாம், தன்னுடைய குடும்ப வறுமை காரணமாக அவ்வளோ பேத்தையும் பிரிஞ்சு வந்து ஏதோ ஒரு தொழிலுக்காக வந்து ஒரு வருமானத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து வட மாநிலத்துல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பலருமே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில நேற்றைய தினம் வந்து திருவாரூர் மாவட்டம் திருத்தணியில வந்து ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருக்குது. அதாவது சென்னையில இருந்து திருத்தணி போகக்கூடிய ட்ரெயின்ல வந்து வட மாநிலத்துல சேர்ந்த சுராஜ்னு சொல்லக்கூடிய 34 வயது மதிக்கத்தக்க உள்ள இளைஞர் வந்து தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு அந்த வழியில போகக்கூடிய வழியில அங்க இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின்ல வந்து வாசல் படிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த நேரத்துல வந்து ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ட்ரெயினுக்குள்ள நுழையக்கூடிய 17 வயது மதிக்கத்தக்க 4 சிறுவர்கள், அதாவது உங்களுடைய பாஷையில சொல்றேன்னா புள்ளிங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 சிறுவர்களுமே வந்து ரீல்ஸ் மோகத்தினால வந்து பெரிய ஒரு கூரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு நீட்ட ஒரு பட்டா கத்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பட்டா கத்தியை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் மோகத்தினால வந்து கஞ்சா போதையில அங்க இருக்கக்கூடிய பயணிகளை அச்சுறுத்தினது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் வந்து தொடர்ந்துமே இடம்பெற்று வந்திருக்குது. குறிப்பாக இது தொடர்பாக வந்து போலீஸ்ல யாரும் முறைப்பாடு செய்யாத நிலையில நேற்றைய தினம் வந்து இந்த சம்பவம் பதிவாயிருக்குது. அதாவது அந்த வட மாநிலத்தை சேர்ந்த 34 வயது மதிக்கத்தக்க இளைஞர் வந்து தன்னுடைய வேலையை முடித்துக்கொண்டு அந்த ரயில்ல வந்து, அதாவது அந்த ட்ரெயின்ல வந்து அமர்ந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு போற சந்தர்ப்பத்துல தான் இந்த 17 வயது மதிக்கத்தக்க 4 சிறுவர்களுமே வந்து ரீல்ஸ் செய்ய சொல்லி அந்த இளைஞரை வந்து கட்டாயப்படுத்திருக்கிறாங்க. இப்படி அந்த அந்த இளைஞர் வந்து அதற்கு ஒப்புக்கொள்ளாத நேரத்துல வாக்குவாதம் கொஞ்சம் இடம்பெற்று பிறகு வந்து அந்த ரயில்ல இருந்து ஒரு இடத்துல போயிட்டு, அதாவது திருத்தணியில வந்து ரயில் நிப்பாட்டப்படுது. அதற்கு பிறகு வந்து அதுல இருந்து இறங்கி அந்த வடமாநில இளைஞர் வந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு போற சந்தர்ப்பத்துல இந்த 4 இளைஞர்களுமே வந்து அவரை பின்தொடர்ந்து ஆள் இல்லாத இடத்துல வச்சு அந்த கூரிய ஆயுதத்தால வந்து சராமாரியாக தாக்கி இப்போ அந்த 34 வயது மதிக்கத்தக்க சுராஜ்னு சொல்லக்கூடிய அந்த இளைஞர் வந்து இப்போ வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்று வருவதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக வந்து இந்த சம்பவம் தொடர்பாக வந்து விசாரணைகளை போலீசார் வந்து மேற்கொண்டு வருகின்ற நேரத்துல இந்த 4 சிறுவர்களுமே வந்து கஞ்சா போதையில் இருந்ததாகவும் இவர்கள் வந்து தொடர்ந்தும் இது போன்ற சம்பவங்களால வந்து அதிகளவுல வந்து அந்த ட்ரெயின்லையும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல்லையுமே வந்து அதிகளவான ரீல்ஸ் மோகத்துல சுத்திட்டு கஞ்சா போதையில வந்து மதுபானத்துக்கு வந்து அடிமையாக்கி இப்படியான செயல்களை செய்யறதோட நேற்றைய தினம் இந்த சம்பவம் வந்து உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு தான் இப்போ இந்த 34 வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞரை வந்து சராமாரியாக தாக்கி அதை வந்து வீடியோவாக வந்து ரீல்ஸ் எடுத்து வடக்கனை நான் அடிச்சிட்டேன், அப்படி இல்லாட்டி வடக்கனை நான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு விடயத்தை பதிவு செய்து ஒரு காணொலியாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து பகிர்றாங்க. இப்படி இருக்கிற நிலையில இது தொடர்பாக வந்து விசாரணைகளை மேற்கொண்டதுக்கு பிறகு இப்போ அந்த 4 சிறுவர்களுமே வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு சிறுவனுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுவன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அதாவது ஜாமீன்ல வந்து விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. விடுதலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த மற்ற 3 சிறுவர்களையுமே வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. சோ இந்த விடயம் வந்து இப்போ சோசியல் மீடியால வந்து அதிகளவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில வந்து பார்க்கப்படுது. இதற்கான காரணம் இதனுடைய பின்புலத்துல இப்போ இந்த வளர்ந்து வரக்கூடிய இந்த தொழில்நுட்ப உலகத்துல வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த 2 மாதங்கள் அப்படிங்கிறது வந்து இலங்கையில் ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட பலரை வந்து சரியான நேரத்துக்கு பாதுகாவலர்களுக்கு வந்து அடையாளப்படுத்தினது வந்து இந்த சோசியல் மீடியா தான். ஸோ இப்படி இருக்கிற நிலையில இந்த அளவுக்கு ஒரு நன்மையான விடயங்கள் சோசியல் மீடியாவில் நடக்கிற நேரத்துல இந்த ரீல்ஸ் மோகத்தினாலையும் அதே போன்று தென்னிந்தியாவில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. நாங்க வந்து அதாவது இந்த நான் ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று கூட செஞ்சிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆணவ கொலைகள் அங்க வந்து அதிக அளவுல வந்து பதிவு செய்து ஜாதி அடிப்படையாக கொண்டு பல விடயங்கள் வந்து அங்க வந்து இடம்பெறுது. அந்த வகையில வந்து இந்த திரைப்படத்துல வந்து இப்போ முன்ன வந்து வில்லன் மாதிரி தான் வந்து கத்தியும் ரத்தம் சதையுமாக வந்து பல விடயங்களை வந்து செயற்படுத்துவாங்க. இப்போ வந்து ஹீரோக்களே வந்து இப்படியான விடயங்களை செய்யறனால இந்த மோகத்துல மூழ்கிய tamilnadu இளைஞர்கள் வந்து அதிக அளவாக இந்த மாதிரி சம்பவங்களை வந்து செஞ்சுட்டு அதை வந்து ரீல்ஸ் முகத்துல ஒரு பிஜிஎம் போட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் இதுல வந்து ஷேர் செய்றாங்க. ஸோ இப்படியான ஒரு கலாச்சாரம் தான் இப்போ இந்தியாவினுடைய tamilnadu பகுதியில இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்தியாவினுடைய tamilnadu பகுதியில மட்டும் இல்லாம தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இப்படியான சம்பவங்கள் வந்து அதிக அளவுல பதிவாகக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த விடயத்தை வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காரணம், தயவு செய்து இப்படியான அறிவு வளர்ச்சி இல்லாத, அதாவது எப்படி சொல்றது, அறிவு வளர்ச்சி இல்லாத, சுய சிந்தனை இல்லாத ரீல்ஸ் மோகத்துல மூழ்கி இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நபர்களை வந்து சரியான முறையில நல்வழிக்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய, அதாவது இந்த ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுடைய பெரியவர்களுடைய கடமையா இருக்குது. ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க எல்லா இடத்துலையுமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த